கர்த்தருடைய பிள்ளைகளே, சங்கீதம் 121வது அதிகாரம் 7வது வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது: கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், கர்த்தர் உன் ஆத்துமாவை காப்பார் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, தேவன் எந்த தீங்காக உங்களுடைய வாழ்க்கையில் இருந்தாலும், கொடியவர்கள் எப்பேற்பட்ட தீங்கான காரியங்களை உங்களுக்கு எதிராக வைத்தாலும், சத்துருக்கள் உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் சூழ்ந்து நின்றாலும், தேவன் சொல்லுகிறார், யார் என்ன செய்தாலும், உங்களுக்கு எதிராக எப்படி அவர்கள் வந்தாலும், திரள் கூட்டங்களே வந்தாலும், ஜனக்கூட்டங்கள் பெருகி வந்தாலும், உங்களுக்கு எதிராக ஒரு தீங்கும் உன்னை அணுகாதபடிக்கு நான் உன்னை எல்லா இக்கட்டுகளில் இருந்து விலக்கி காப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் ஆத்துமாவை அவர் காக்க வல்லவர். உன் இருதயத்தின் வேண்டுதல்களை தேவன் அறிந்திருக்கிறார். உன் ஆத்துமா வியாகுலப்படும் பொழுது நீ சொல்வீர்களே, ஒருவரும் என்னுடைய கண்ணீரை காணவில்லை என்று சொல்லி. அதைதான் தேவன் சொல்லுகிறார், நான் உன் ஆத்துமாவை காப்பேன் என்று சொல்லி. நீ இருதயத்திலே வேண்டிக் கொண்டிருக்கிறது, அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறது எல்லாவற்றையும் தேவன் அறிகிறவராயிருக்கிறார். நீ எங்கு கடந்து சென்றாலும், கடைசி வசனமாகிய 8வது வசனம் சொல்கிறதே, உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார் என்று சொல்லி. எஸ், அவரை ஒத்தாசையாக வைத்திருக்கிற ஜனங்கள், அவரை தனக்கு பாதுகாப்பாக வைத்திருக்கிற ஜனங்கள் எந்த ஒரு தீங்கிற்கும் இடறி விழமாட்டார்கள். நீங்கள் போகும் பொழுதும் சரி, நீங்க வரும் பொழுதும் சரி, உங்களை எதிர்த்து நிற்கிற ஜனக்கூட்டங்களுக்கு நடுவே தான் போயிட்டு வருவீங்க. அவங்க உங்களை பார்க்க மட்டும்தான் முடியும், உங்களுக்கு எதிராக பேச மட்டும்தான் முடியும். அவருடைய கரம் உங்களுக்கு எதிராக நீட்டப்படாது. நீங்கள் உங்கள் கரத்தை நீட்டலாம், அவர்கள் குற்றம் சாட்டும்படி அவருடைய கரத்தை உங்களால் உங்களுக்கு எதிராக நீட்ட முடியாது. தேவன் அவர்களுக்கு விரோதமாக எழும்பி நிற்பார். உங்கள் எதிராளிகளை முழுவதும் மடக்கி போடுவார். நீங்கள் அவர்களை ஆளுவீர்கள். கர்த்தருடைய மகிமையை நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள். பொறுமையாய் காத்திருங்கள். உங்களுக்கு அவர் ஒத்தாசை பண்ண போகிறார். இறங்கி வந்து செயல்பட போகிறார். நீங்கள் அதிசயத்தை காணப்போகிறீர்கள். God bless you.